மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால உயிரணுக்கள் குறைவு ஏற்பட்டு ஆண்மை குறைவு ஏற்படும்.
என்னடி சொல்ற?
இது உண்மை.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஆண்மை குறைவு ஏற்படும், இது உண்மை. மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால உயிரணுக்கள் குறைவு ஏற்பட்டு ஆண்மை குறைவு ஏற்படும், இது உண்மை.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால உயிரணுக்கள் குறைவு ஏற்பட்டு ஆண்மை குறைவு ஏற்படும்.
ஏண்டா ஏற்கனவே இந்த மாரி ஒருத்தர்
உங்களுக்கு மாட்டிறைச்சி பிடிக்கலன்னா சாப்பிடாதீங்க. அது எக்காரணத்திற்காக நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதற்கு மருத்துவ ஆதாரங்கள் இருக்கிறது, அதனால் சாப்பிடாதீர்கள்.
இது உண்மை.
இப்படி எத்தனை பேரை கிளம்பிறீங்க?
இவர் ஒருத்தர் தான்.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி.
அதை நிறுத்தின அப்புறமா கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு.
It's just a miracle.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
இனிமேலும் மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க நிறைய பேர்.
பீஃபோட நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிஸ்க்ஸ் என்னன்னு இந்த வீடியோல பாப்போம் வாங்க. நூறு கிராம் பீஃப்ல இருநூத்தி முப்பது calorie, protein twenty two to twenty five grams and இதுல அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே இருக்கு. பயோ அவைலபிலிட்டியும் ரொம்ப ஹை. நிறைய ஒப்சர்வேஷனல் ஸ்டடிஸ் இது வரைக்கும் பீஃபோட கன்சம்ஷன் ஹார்ட் டிசீஸோடையும் சில கேன்சர்ஸோடையும் லிங்க் பண்ணிருக்கு. ஆனா இது எல்லாமே பீஃப் இந்த கேன்சரை காஸ் பண்ணுதுன்னு சொல்றது கிடையாது, இதோட அசோசியேஷன் மட்டும் தான் காட்டுது. அதனால இதை ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட எடுத்துக்கணும். ஃபைனலா பார்த்தா மாடரேஷன்லயும் கேலரி டெபிசிட்லயும் லீன் கட்ஸ் ஆஃப் பீஃப் டெஃபினட்டா நம்ம டயட்ல ஒரு வீக்ல இன்க்ளூட் பண்ணலாம்.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
அது விலை கம்மி ஆட்டுக்கறியோட கம்பேர் பண்ணா.
ஓகே.
அதனால ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு சொல்லி சாப்பிடவே கூடாது. மாட்டுக்கறியை சாப்பிடவே கூடாது ஆண்கள்.
இங்க வா. போடி.
அதை நிறுத்திட்டு அவங்க ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு, அது ஆட்டுக்கறி சாப்பிடலன்னா கூட நிறைய ஐயருங்களுக்கெல்லாம் நான் ரிசல்ட் கொடுத்துருக்கேன், அவங்கெல்லாம் ஆட்டுக்கறி சாப்பிடல. அவங்கெல்லாம் அதுக்கு பதிலாக அவங்கள வந்து நட்ஸ் நிறைய சாப்பிட சொல்லுவேன்.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
அவங்க அவர் அந்த காலத்தில் டெஸ்டெல்லாம் ஜாஸ்தி இல்லை. இப்போ பிலிரூபின் டெஸ்ட்லாம் நம்ம பண்ணுறோங்களா, அந்த அந்த டெஸ்ட்லாம் எப்படி பண்ணுவார் தெரியுங்களா? ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கணும், அதில் யூரின் பிடிச்சிக்கணும், சாதம் ராத்திரி போட்டுடணும்.
ஓகே.
காலையில் பார்த்தா டார்க் மஞ்சள் ஆகிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஜாண்டிஸ்.
ஓ,
அதுதான் டெஸ்ட்டு.
யோ, நாய் கடிச்சா தொப்புள சுத்தி பதினாறு ஊசி, இடுப்பை சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்யா? அதையெல்லாம் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
மாட்டுக்கறி சாப்பிட்டா இந்துவா இருக்க முடியும், மாட்டுக்கறி சாப்பிட்டா தமிழனா இருக்க முடியாது.
நீங்க வாழ மாட்டை கொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதோட கோமியத்தை வித்து கூட பழச்சுக்க முடியும்.
மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால ஆண்மை குறைவு ஏற்படவே கூடாது. மாட்டுக்கறியை சாப்பிடவே கூடாது.
சுமாரு.
சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
பாஜகவினர் வந்து இந்த பசு புனிதம் இதை வந்து எப்படி பார்ப்பாங்க?
பிரதர், நிறைய பேர் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க பிரதர். நீங்க வேற ஒண்ணு, செமையா சாப்பிடுவாங்க.
Anti Indian.
இப்போ காய்கறியில பீட்ரூட்டும் கேரட்டும் ஒண்ணா சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்ம மட்டன் சாப்பிட்டதுக்கு ஈக்குவல் அது. Beetroot carrot.
No, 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 it's not the same.
It's not the same.
அது நம்ம நம்ம
எத்தனை பேருக்கு தெரியும்? அது பெரும்பாலும்
நம்ம பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். ஐயருங்களுக்கு சொல்லிடுவோம்.
ஏய், என்னடி நொண்ணாங்க, இடுப்புல எட்டி முடிச்சுனா செத்து போயிரு, ஓடி போயிரு.
இந்த உணவுல இப்போ இந்த சொன்னேனே கருணை கிழங்கு, பார்லி வாட்டரு, இந்த கொத்தமல்லி தழை, புதினா தழை, உளுத்தம் பருப்பு சேர்த்த உணவுகள்.
இந்தியால ஆக்சுவலி புரோட்டீன் ஷார்டேஜ் தான் ப்ராப்ளம். நிறைய பேர் வந்து புரோட்டீன் சாப்பிடுறது இல்ல. என்ன யோசிக்கிறாங்க, பருப்புல வந்து புரோட்டீன் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா பருப்புல அவ்வளவு புரோட்டீனே கிடையாது. சோ அதனால புரோட்டீன் ஷார்டேஜ் இந்தியால. அதனால இது வந்து இந்த என்டையர் இஷ்யூ வந்து எப்படின்னா வந்து நான்வெஜ்ங்கிறது அன்ஹெல்தி.
சொல்லும் போதே வாயலா கூசுது, பார்க்கவே அசிங்கமாயிரு. உறுத்துது என் கண்ணு.
கண்ணு உறுத்துதில்ல, எவ்வளவு கேவலமான யோசனை. உன் பார்வையில தான் கோளாறு.
சரியா பார்ப்பனர்கள் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, ஐயோ அனிமல் வந்து நம்மள மாரி ஒரு உயிர் தானே, அது பாவம் தானே, ஒரு கருணையின் காரணமா அவங்க சாப்பிடாம இருக்கிறாங்க அப்படின்லாம் காரணம் கிடையாது. அவங்க நான்வெஜ் சாப்பிட்றவனா ஒரு இழிவா பார்க்கணும். அந்த மனநிலையை நம்ம கிட்ட முதற்கொண்டு கொண்டு வந்துட்டாங்க.
பிளேயர்ஸ் இவனுங்கெல்லாம் ஆயிரத்தி எட்டு பாலிடிக்ஸ் பண்றாங்க கேம்ல. Bloody beggar.
ஏன்னா மாடை புனிதமாக்கி அதை வச்சு இங்க ஒரு பெரிய அரசியலும் தீண்டாமையும் தொடர்ந்துட்டு வருது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில மாட்டு இறைச்சி தான் என்னோட உணவுன்னு சொல்றது ஒரு உரிமைக்கான குரல் தானே.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே பிரதர்.
கொலை பண்ணிடுவேன். என்னடா?
இல்ல நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
தெரியும் போடா.
Okay okay.
தயிர் வடை என்பது மாமிசத்திற்கு சமானம் அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது.
நீங்களா யாருடா? How do I tell you?
அதாவது நீங்கள் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியனாக இருக்கின்ற பட்சத்திலே நீங்கள் சர்வ நிச்சயமாக தயிர் வடையை சாப்பிடக் கூடாது.
எக்ஸாம்பிள் எடுக்கிட்டா பார்சாரி ஏன் எடுக்கிற? Because Parsari is not a Brahmin. Raman ராமாவதாரத்துல மாம்சம் சாட்டார்னு இருக்கு, வால்மீகி ஸ்பஷ்டமா சொல்றார்.
அதாவது வடையை வெறும் வடையா உளுந்த வடை அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த உளுந்த வடையை அந்த தயிரிலே தொட்டு சாப்பிட்டால் கூட அது மாமிசத்திற்கு சமானமாகி விடுகிறது என்பதுதான் நிஜம்.
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
ஏன்டா எவனோ எப்போ திண்ணையில படுத்துட்டு சொல்லி வச்சு அப்படியே புடிச்சு அலையறீங்க வெங்காயங்களா? உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிருவோம் போல இருக்கே.
ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டா இருக்கும், ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ உட்காந்துட்டு கேட்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், அண்ணா இப்போ இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குது இந்த ஏகே செவன்ட்டி ஃபோர் இல்லைன்னா? ஆமாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்மகிட்ட ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இந்தியாவில் ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.